சொத்துரிமை வேணும், பெண்களுக்கு கல்வி வேணும், வேலைகள் வேணும், ஆசிரியர் பணி தரணும்னு தீர்மானம் போட்ட காலத்தெல்லாம் தாண்டி இன்று எல்லா துறைகளிலும் பெண்கள் கோலோச்சுகிற காலத்தை பார்க்கிறோம். ரெண்டு நாட்களுக்கு முன்னால சென்னை நேரு விளையாட்டரங்கத்தில் நடந்த உலக மகளிர் தின விழாவில் நான் பங்கெடுத்தேன். காவல்துறை முதல் விளையாட்டுத்துறை வரை இருக்கக்கூடிய எல்லா துறையை சார்ந்த நம்முடைய சகோதரிகள் தூள் கிளப்பினாங்க. அதிலேயே அந்த மேடையில பேசின சகோதரிகளுடைய பேச்சு அவ்வளவு உணர்ச்சி பூர்வமா இருந்துச்சு, உருக்கமா இருந்துச்சு. கூலி வேலைக்கு போற தந்தைக்கு பிறந்த ஒரு மாணவி இன்று விளையாட்டுல முன்னணியில் இருக்கிறதா சொன்னார். தற்கொலைக்கு முயன்ற அதற்கு பிறகு காப்பாற்றப்பட்ட ஒரு சகோதரி இன்று மகளிர் சுய உதவிக் குழு வச்சு பலருக்கும் வேலை கொடுக்கிற தொழில் முனைவரா இன்றைக்கு இருக்கிறார். இப்படி பலர் பேசினாங்க. இதுக்கு காரணம் நம்ம ஆட்சியில பெண்களுக்கு பொருளாதார தன் தன்னம்பிக்கையை கொடுத்திருக்கிறோம். மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை, மகளிருக்கு மட்டும் கட்டணமில்லா விடியல் பயண வசதி, புதுமை பெண் திட்டத்தில் மாசம் ஆயிரம் ரூபாய், இந்த மூன்றும் பெண்களுடைய சம பங்களிப்பு அதை அதிகமாக்கியிருக்கு. இதுதான் தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் முத்தமிழறிஞர் கலைஞரும் காண விரும்பின காட்சி. இதுதான் திராவிட மாடலுடைய ஆட்சியினுடைய மாட்சி. இந்த நான்காண்டு காலத்துல செங்கல்பட்டு மாவட்டத்தில் மட்டும் பயனடைந்த பயனாளிகள் பட்டியலை வாங்கி பார்த்தேன். மிகுந்த மகிழ்ச்சியா இருந்துச்சு. சுருக்கமா அதை உங்ககிட்ட பகிர்ந்துக்க விரும்புகிறேன். ஏன்னா ஏற்கனவே நான் கொஞ்சம் காலம் கடந்து வந்திருக்கிறேன். நீங்கள் எல்லாம் ஒளி மிகுந்த முகத்தோட வந்து உட்கார்ந்தீங்க. இப்ப பசி மிகுந்த முகமாக மாறி இருக்கிறீங்க. நீங்க மட்டும் இல்லை, நாங்களும் சேர்த்துன்னு சொல்றேன். அதனால சுருக்கமா இப்ப பேசி முடிக்கிறேன். காரணம், வருகிற வழியெல்லாம் வரவேற்பு. சாலையின் இருமரங்கள் மரங்களும் திருக்கழுக்குன்றத்திலிருந்து இந்த செங்கல்பட்டு வந்து சேருகிற வரையில சாலையின் இருமரங்களும் ஆண்கள், பெண்கள், இளைஞர்கள், மாணவர்கள், மாணவியர்கள் தந்த வரவேற்பு பெற்றுக்கொண்டு வருவதற்கு கொஞ்சம் தாமதமாகிவிட்டது. அதற்காக நான் உங்களிடத்துல என்னுடைய வருத்தத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன், காலம் கடந்து வந்தமைக்காக. ஆக இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த ஆட்சியினுடைய திட்டங்களை, நிறைவேற்றப்படக்கூடிய சாதனைகளை சுருக்கமா சொல்ல வேண்டும் என்று சொன்னால், குறிப்பாக செங்கல்பட்டு மாவட்டத்தை மட்டும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்த மாவட்டத்தில் மட்டும் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் மூன்று லட்சத்தி எட்டாயிரத்தி நூற்றி எழுபது பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கிடைக்குது.
புதுமை பெண் திட்டத்தில் இந்த மாவட்டத்தில் மட்டும் பதினஞ்சாயிரத்தி எழுநூற்றி பதினைந்து மாணவிகளுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் கிடைக்குது. அதேபோல் தமிழ் புதல்வன் திட்டத்தில் பத்தாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தி ஏழு மாணவர்கள் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வாங்கி கொண்டிருக்கிறார்கள். அதேபோல் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டத்தில் முப்பத்தொன்பதாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ரெண்டு மாணவ மாணவியர் பயனடைந்து பசி இல்லாம இன்றைக்கு அவங்க படிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஐநூத்தி இருபத்தி மூணு மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி கருவிகள் வழங்கப்பட்டிருக்கு. பதினான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒரு பேருக்கு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு திட்டத்தில் வீடுகள் வழங்கப்பட்டிருக்கு. மகளிர் சுய உதவிக்குழு மூலமா நாற்பத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு பேர் பயனடைஞ்சிருக்கிறாங்க. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இன்றைக்கு வருவாய்த்துறை அமைச்சரும் அந்த துறையினுடைய செயலாளரும் வந்திருக்காங்க. ஏற்கனவே இந்த மாவட்டத்தில் மட்டும் இருபத்தையாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு பேருக்கு பல்வேறு வகையான பட்டாக்கள் வழங்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு பேருக்கு பட்டா வழங்கப்பட இருக்கு. அது மட்டுமல்ல, போன மாசம் நடந்த அமைச்சரவை கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவின் அடிப்படையில் நீண்ட காலமா நகர்ப்புற பகுதியில் வீடு கட்டி குடியிருந்து வருவதற்கு பட்டா வழங்குகிற திட்டத்தை இந்த மாவட்டத்தில் முதல்ல நான் தொடங்கி வச்சிருக்கிறேன். தமிழ்நாடு முழுக்க இந்த திட்டத்தினால் பலாயிரம் குடும்பங்கள் விரைவில் பயனடைய போறாங்க. இப்படி ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒவ்வொரு தனி மனிதருக்கும் பார்த்து பார்த்து நன்மை செய்யக்கூடிய அரசு தான் நம்முடைய திராவிட மாடல் அரசு என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். முதல்வரின் முகவரி என்ற துறையின் கீழே கடந்த நாலு வருஷத்துல ரெண்டு லட்சத்தி எழுபத்தோராயிரத்தி நூற்றி அறுபத்தோரு மனுக்களுக்கு தீர்வு காணப்பட்டிருக்கு. இது மக்களாட்சியினுடைய மாபெரும் சாதனை. இது மக்கள் தங்களுடைய கோரிக்கைகள் அனுப்பினாதான் நடவடிக்கைன்னு இல்லாம கோரிக்கை மனுக்களை அரசாங்கமே மக்களுடைய இருப்பிடத்திற்கு சென்று வாங்கணும்னு நான் நினைச்சு உருவாக்கினது தான் மக்களுடன் முதல்வர்ங்கிற அந்த திட்டம். அந்த திட்டத்தின் மூலம் இந்த செங்கல்பட்டு மாவட்டத்தில் மட்டும் ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி எண்பத்தி மூணு மனுக்களுக்கு தீர்வு காணப்பட்டிருக்கு. செங்கல்பட்டு மாவட்டம் மூவரசம்பட்டில் வசிக்கிற மாலதி என்ற பெண் பேசினதை நீங்க எல்லாம் சமூக வலைத்தளத்தில் பார்த்திருப்பீங்க, நான் பார்த்தேன்.
அதில் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், என் மகன் ஒரு மாற்றுத்திறனாளி, அவனை கவனிச்சுக்கிட்டு நான் வீட்டிலே இருக்கிறதுனால வேலைக்கு போக முடியல, அதனால எனக்கு வீட்டில் இருந்தபடியே தொழில் செய்ய கடன் வழங்கணும்னு மக்களுடன் முதல்வர் திட்டத்தை மனு கொடுத்திருந்தாங்க. மனு கொடுத்த ஒரே மாசத்துல எனக்கு வங்கி மூலமா இருபத்தஞ்சு விழுக்காடு மானியத்தோட கடன் உதவி தரப்பட்டுச்சு. இப்போ வீட்டில் இருந்தபடியே என்னுடைய மகனையும் பார்த்துக்கிட்டு துணிகளையும் வாங்கி விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன் என்று இந்த மாலதி சொல்லியிருந்தார். இப்படி எத்தனையோ லட்சம் பேர் வாழ்க்கையில நேரடியா உதவிகளை அவங்களுக்கு செஞ்சுக்கிட்டு வரக்கூடிய ஆட்சி தான் நம்ம ஆட்சி. கடந்த நான்கு ஆண்டுகள் மட்டும் செங்கல்பட்டு மாவட்டத்தை வளர்த்தெடுத்த ஏராளமான பணிகள் நிறைவேற்றப்பட்டிருக்கு. சில முத்திரை திட்டங்களை மாத்திரம் நான் தலைப்புச் செய்தியாக மட்டும் சொல்ல விரும்புகிறேன். கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம் அமைக்கப்பட்டதோடு அங்க ஆறு ஏக்கர் பரப்பளவில் நீரோற்றோடு கூடிய புதிய பூங்காவும் பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட இருக்கு. செங்கல்பட்டுல தொண்ணூத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய பேருந்து நிலையம் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருது. மாமல்லபுரத்தில் எழுபத்தி நாலு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய பேருந்து நிலையம் அமைக்கக்கூடிய பணி நடைபெற்று வருது. வரதராஜபுரம் முடிச்சூர் ஆம்னி பேருந்து நிலைய கட்டுமான பணிகள் நாற்பத்தி ரெண்டு கோடியே எழுபது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் உருவாக்கப்பட்டு திறந்து வைக்கப்பட்டுச்சு. நெம்மேலியில கடல் நீரை குடிநீராக்கக்கூடிய திட்டம் நாலாயிரத்தி இருநூற்றி எழுபத்தி ஆறு கோடி ரூபாய் மதிப்பில் நடைபெற்று வருது. மறைமலை நகர்ல புதிய தாவரவியல் பூங்கா, உலக புகழ்பெற்ற லண்டன் கியூ கார்டன் அதோடு சேர்ந்து முன்னூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்பட இருக்கு. தாம்பரம் அரசு மருத்துவமனையை நூற்றி பத்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மாவட்ட மருத்துவமனையாக தரம் உயர்த்த பணிகள் நடைபெற்று வருது. செங்கல்பட்டு மாவட்டத்தில் பதினைந்து கோடி ரூபாய் மதிப்பில் மாவட்ட விளையாட்டு வளாகம் அமைக்கும் பணி நடைபெற்று வருது. பணிபுரியும் பெண்களுக்கான தோழி விடுதிகள் கூடுவாஞ்சேரி மற்றும் தாம்பரத்தில் இருபத்தைந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்டு செயல்பாட்டில் இருக்கு. நாற்பத்தி மூணு கோடி ரூபாய் செலவில் குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைகள் துறை சார்பில் ஒருங்கிணைந்த பயிற்சி மையம் மற்றும் அரசு பாதுகாப்பு இல்லம் ஆத்தூர் கிராமத்தில் திறக்கப்பட இருக்கு திறக்கப்பட்டிருக்கு. செங்கல்பட்டு மாவட்டம் முட்டுக்காடு படகு இல்லத்தில் மிதவை உணவகம் பயன்பாட்டில் இருக்கு. நங்கநல்லூர் மெட்ரோ ரயில் நிலையம் அருகே ஐம்பத்தி ரெண்டு சென்ட் கபரிஸ்தான் அமைச்சர் அன்பரசன் அவர்கள் கோரிக்கையேற்று அதுவும் அமைக்கப்பட்டிருக்கு. இதன் தொடர்ச்சியா ஒரு புதிய அறிவிப்பையும் இந்த விழா மூலமாக நான் அறிவிக்க விரும்புகிறேன். அப்படி அறிவிக்கலைன்னா அன்பரசன் என்னை விடமாட்டார்.
தொழில்துறையில முன்னணியில் இருக்கக்கூடியது செங்கல்பட்டு மாவட்டம். நேற்று கூட அதுக்கான உதாரணமாக நேற்று கூட அடிக்கல் நாட்டின விழா நடந்துச்சு. ஒரே ஆண்டுல அந்த பணிகளை முடிச்சு கோத்ரேஜ் கோத்ரேஜ் என்ற உற்பத்தி ஆலயத்தை நான் திறந்து வச்சு தான் நேற்றைக்கு போனேன். செங்கல்பட்டு மாவட்டத்தை தொழில் வளர்ச்சி மேலும் ஊக்குவிக்கிற வகையில் செய்யூர்ல சுமார் எண்ணூறு ஏக்கர் பரப்பளவில் புதிய சிப்காட் தொழில் பூங்கா அமைக்கப்படும் இந்த விழா மூலமாக அறிவிக்கிறது நான் மகிழ்ச்சி அடைகிறேன். நாங்கள் எதை அறிவிச்சாலும் அதெல்லாம் வேகமா அரசாணை ஆகும், செயல்பாட்டுக்கு வரும். அது மட்டுமல்ல, திட்டங்களை முடிச்சு திறப்பு விழாவுக்கு நானே வருவேன். இப்படி துரிதமாக செயல்படுகிற காரணத்தால் தான் இந்தியாவோட இரண்டாவது வளர்ந்த பொருளாதார மாநிலமாக தமிழ்நாடு இன்றைக்கு உயர்ந்திருக்கு. பொருளாதார குறியீடுகள் எல்லாத்துலேயும் தமிழ்நாடு வளர்ச்சி எட்டிக்கிட்டு வருது. கடந்த மூணு ஆண்டுகள்ல பத்து லட்சம் கோடிக்கு மேலான தனியார் முதலீட்டு திட்டங்களை வர்றது உறுதி செய்யப்பட்டிருக்குன்னா அதுக்கு காரணம் நம்ம ஆட்சியின் மீதான நம்பிக்கை. வறுமை இல்லை, பட்டினிச்சாவு இல்லை என்ற நிலையில திறமையான வளமான உண்மையான நிர்வாகத்தை நாம் நடத்திட்டு வரோம். சில தடைகள் மட்டும் இல்லைன்னா தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி இன்னும் வேகமா வளர்ந்திருக்கும். நேற்று நாடாளுமன்றத்தில் நடந்த நிகழ்ச்சியெல்லாம் நீங்க டிவியில பார்த்திருப்பீங்க. என்ன மும்மொழி கொள்கையை, அதாவது இந்தி சமஸ்கிருதத்தை ஏத்துக்கிட்டாதான் தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய இரண்டாயிரம் கோடி ரூபாயை தருவோம்னு திமிரா பேசுகிறார். யாரு? ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திரா பிரதான் அவர்கள். அவங்க தேசிய கல்விக் கொள்கை என்ற பேர்ல புகுத்துற கொள்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டுடைய கல்வி வளர்ச்சியை மொத்தமா அழிச்சு ஒழிச்சிடணும். நாம அதை எதிர்க்கிறோம். கல்விக்குள்ள மாணவர்களை கொண்டு வர முயற்சி செய்யாம கல்வியிலிருந்து மாணவர்களை நீக்கம் செய்வதற்கான அத்தனை செயல் திட்டங்களும் தேசிய கல்விக் கொள்கையில் இருக்கு. கல்வியை தனியார்மயமாக்குறது, பணக்காரர்களுக்கு மட்டுமே உயர்கல்வி நிலையை ஏற்படுத்துறது, கல்வியை மதவாதத்தோட புகுத்துறது, சின்ன பிள்ளைங்களுக்கு கூட பொது தேர்வு, கலை அறிவியல் பொறியியல் படிப்புகளுக்கு நீட் மாதிரி நுழைவுத் தேர்வு, கல்வியில ஒன்றிய அரசோட அதிகார குவிப்புக்கு வழிவகுக்குது. இப்படி நிறைய இருக்கு. இதையெல்லாம் பார்த்துத்தான் தேசிய கல்விக் கொள்கையை ஏற்க மாட்டோம்னு உறுதியா சொல்றோம். ஆனா இதையெல்லாம் ஏத்துக்கிட்டாதான் உங்க நிதி உங்க கைக்கு வரும்னு பிளாக்மெயில் பண்றார். யாரு? ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள்.
அதனால்தான் நான் ஏற்கனவே உறுதியா சொன்னேன், திட்டவட்டமா சொன்னேன், அழுத்த திருத்தமா சொன்னேன், ரெண்டாயிரம் கோடி இல்ல, நீங்க பத்தாயிரம் கோடி தந்தாலும் உங்களுடைய நாசகார நாக்பூர் திட்டத்தை ஏத்துக்க மாட்டோம்னு திட்டவட்டமாக நான் சொன்னேன். இந்த மேடையில அதைத்தான் திரும்பவும் சொல்லுகிறேன், உறுதியோடு தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்ல, தமிழ்நாடு இவங்களுடைய சதிகளுக்கு எதிராக விடாம போராடுறதை தாங்கிக்க முடியாத நேற்று தர்மேந்திரா பிரதான் அவர் என்ன பேசியிருக்கிறார் பாராளுமன்றத்தில்? தமிழ்நாட்டை சார்ந்தவங்க நாகரிகம் இல்லாதவங்க, அராஜகவாதிகள்னு நாடாளுமன்றத்தில் நாவடக்கம் இல்லாம பேசியிருக்கிறார். ஆனால் பேசி அரை மணி நேரத்தில் அவர் பேசினதை திரும்ப பெற வச்சிருக்காங்க நம்முடைய தமிழ்நாட்டு எம்பிக்கள். அவங்களுடைய போர்க்குரலுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் இந்த மேடையின் மூலமாக உங்களின் சார்பிலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மானம் அவன் கேட்ட தாலாட்டு, மரணம் அவன் ஆடிய விளையாட்டுன்னு எழுதினார். யாரு? நம்ம தலைவர் கலைஞர் அவர்கள். அந்த தலைவரை கலைஞருடைய வாரிசுகள் நாங்கன்னு நம்ம எம்பிக்கு நாடாளுமன்றத்தில் காட்டிட்டாங்க. அது மட்டும் இல்ல, அதிமுக உறுப்பினர்கள் போல பாஜக அரசுக்கு லாலி பாடிக்கிட்டு இல்லாம தமிழ்நாட்டின் உரிமைக்கு யாருக்கும் பயப்படாம போராடுவோம்னு நிரூபிச்சிருக்கிறாங்க. நாற்பது பேர் போய் என்ன பண்ணாங்கன்னு கேட்டவங்களுக்கெல்லாம் நேற்று சரியான பதில் கிடைச்சிருக்கு. இதோ போர்க்குணத்தோடு தமிழ்நாட்டுக்காக போராடுவோம், இதே பொறுப்புணர்வோடு மக்களாட்சியை நடத்துவோம், அதுக்கு இப்போது போல எப்பவும் மக்களான உங்க ஆதரவு தொடரணும் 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 என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தந்தை பெரியார் அவர்கள் முதல் சுயமரியாதை மாநாட்டை நடத்தி முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை வழங்க அடித்தளமிட்ட செங்கல்பட்டு மண்ணில் விழா பேருரையாற்றிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு உங்களின் பலத்த கரவொலியுடன் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். தற்போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்க அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். சென்னை மற்றும் சுற்றியுள்ள மாவட்டங்களின் பெல்ட் ஏரியாக்களில் ஆட்சேபனையற்ற புறம்போக்கு நிலங்களில் வசித்து வருவோர், மாநகராட்சிகள், நகராட்சிகள், மாவட்ட தலைநகர பகுதிகளில் வசிப்போர் என மொத்தம் எண்பத்தி ஆறாயிரம் ஏழை எளிய மக்களுக்கு பயன்பெறும் வகையில் நகர்ப்புற பகுதிகளில் வீட்டுமனை பட்டாக்கள் வழங்கும் நிகழ்வினை பயனாளிக்கு பட்டாவினை வழங்கி தொடங்கி வைக்க உள்ளார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். திருமிகு சரோஜா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். சரோஜா அவர்களுக்கு வீட்டுமனை பட்டாவினை வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். அறுபத்தி மூன்று ஆண்டுகால சிக்கலுக்கு தீர்வு கண்டு நகர்ப்புற பகுதிகளில் பட்டா வழங்கும் திட்டத்தினை பயனாளிக்கு வீட்டுமனை பட்டாவினை வழங்கி தொடங்கி வைக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். மஞ்சுளா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். மஞ்சுளா அவர்களுக்கு மூன்று லட்சத்து அறுபத்தி எட்டாயிரத்து முன்னூற்று முப்பத்தி ஒன்பது ரூபாய் மதிப்பீட்டிலான இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்படுகிறது.
கற்பகம் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். கற்பகம் அவர்களுக்கு மூன்று லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்பிலான கலைஞரின் கனவு இல்லம் வழங்கப்படுகிறது. முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களே பெருமை கொள்ளும் வகையில் சாமானிய மக்களுக்கு கலைஞர் இல்லம் கனவு இல்லம் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. நல்ல மைப்பான் மகளிர் சுய உதவி குழுவினரை அன்புடன் அழைக்கிறோம். இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான சுய உதவி குழு கடன் நல்ல மைப்பன் மகளிர் சுய உதவி குழுவினருக்கு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. மகளிர் சுய உதவி குழுவினரை வலிமைப்படுத்தி வருகிறது திராவிட மாடல் அரசு. செல்வி தீபனா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். ஒன்பதாம் வகுப்பு மாணவி அவர்களுக்கு ஐந்தாயிரம் ரூபாய் மதிப்பிலான மிதி வண்டி வழங்கப்படுகிறது. மிதி வண்டிக்கான அடையாள சாவியினை வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். திருமிகு தனபாக்கியம் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். வேளாண் இயந்திரமயமாக்கல் திட்டத்தின் கீழ் ஒரு லட்சத்து பதினெட்டாயிரத்து ஐநூற்று இரண்டு ரூபாய் மதிப்பிலான பவர் ட்ரில்லர் தனபாக்கியம் அவர்களுக்கு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. சாமானிய மக்களை தொழில் முனைவோர் ஆக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது திராவிட மாடல் அரசு. ஜெயராஜ் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். மாநில தோட்டக்கலை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் பதினாறு லட்சத்து எண்பத்தி எட்டாயிரம் ரூபாய் மதிப்பிலான பசுமை குடில் வழங்கப்படுகிறது. பயனாளிக்கு ஜெயராஜ் அவர்களுக்கு பசுமை குடிலுக்கான மானியம் வழங்கப்படுகிறது. டில்லி பாபு அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். நான்கு லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் மதிப்பிலான டிராக்டர் வழங்கப்படுகிறது. விவசாயத்தை காக்கும் மகத்தான தலைவர் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். மேகநாதன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். வேளாண்மை உட்கட்டமைப்பு நிதி திட்ட வங்கிக் கடனாக முப்பது லட்சத்து முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய் வழங்கப்பட உள்ளது. விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை காக்க பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். ஜெனியா சாலமன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். புதிய தொழில் முனைவோர் மற்றும் தொழில் நிறுவன மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் உணவகம் அமைக்க இருபது லட்சத்து எழுபதாயிரம் ரூபாய் மானியம் வழங்கப்படுகிறது. தொழில் முனைவோராக இருக்கிறார் ஜெனியா சாலமன் அவர்கள். அவருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். அருணா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். ஐந்தாயிரத்து ஐநூற்று முப்பத்தி எட்டு ரூபாய் மதிப்பிலான மோட்டார் பொருத்திய இலவச தையல் இயந்திரம் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. திருமிகு கற்பகம் அவர்களுக்கு ஈவேரா மணியம்மன நினைவு கை கைம்பெண் மகள் திருமண நிதி உதவி திட்டத்தின் கீழ் ஒரு லட்சத்து பத்தாயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தி எட்டு ரூபாய் மதிப்பிலான எட்டு கிராம் தங்க நாணயம் மற்றும் திருமண நிதி உதவி தொகையாக ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்கப்படுகிறது. செங்கல்பட்டு மாவட்ட மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருகிறார்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். திரு யுவராஜ் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். மாற்றுத்திறனாளியான யுவராஜ் அவர்களுக்கு உதவி உபகரணம் வழங்கும் திட்டத்தின் தொடக்கமாக பிரைலி வாட்ச் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. கடந்த நான்கு ஆண்டுகளில் முப்பத்தி இரண்டாயிரத்து நூற்று எழுபத்தி ஐந்து பயனாளிகள் சென்னை மாவட்டத்தில் தமிழ்நாடு அரசால் பயனடைந்துள்ளனர். அறுபத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்பிலான உதவி உபகரணங்கள் செங்கல்பட்டு மாவட்ட மக்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றன.
ஹரிஷ் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். மூன்றாயிரம் ரூபாய் மதிப்பிலான ஸ்போர்ட்ஸ் கிட் வழங்கப்படுகிறது. விளையாட்டு உபகரணங்கள் அனைவருக்கும் கொண்டு சேர்க்கும் வகையில் கலைஞர் விளையாட்டு உபகரணங்கள் ஒருபுறம் வழங்கப்பட்டு வருகின்றன. இதோ ஹரிஷ் அவர்களுக்கும் விளையாட்டு உபகரணம் வழங்கப்பட்டது. ஆயிஷா பாத்திமா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். முருகமங்கலம் திட்டப்பகுதியில் குடியிருப்பு ஒதுக்கீட்டின் மூலமாக பனிரெண்டு லட்சத்து ஆறாயிரம் ரூபாய் மதிப்பிலான கிரைய பத்திரம் வழங்கப்படுகிறது. குமரவேல் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். ஏழாயிரத்து முன்னூற்று முப்பது ரூபாய் மதிப்பிலான இலவச செயல் சலவை பெட்டி வழங்கப்படுகிறது. சாமானிய மக்களின் வாழ்வாதாரத்தினை உயர்த்தும் வண்ணம் பல்வேறு திட்டங்களை அறிவித்து செயல்படுத்தி வருகிறார்கள். டெல்லி பாபு அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். விலையில்லா சலவை பெட்டி வழங்கப்பட்டு சிறப்பிக்கப்பட உள்ளது. திரு குப்பன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். ஒரு லட்சத்து நாற்பத்தி நான்காயிரத்து தொள்ளாயிரம் ரூபாய் மதிப்பிலான பயிர்க்கடன் வழங்கப்பட உள்ளது. திருமிகு பச்சையம்மாள் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். பச்சையம்மாள் அவர்களுக்கு இருபத்தி ஒரு லட்சம் ரூபாய் மதிப்பிலான இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்படுகிறது. திருமிகு தனலட்சுமி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். தொழிலாளர் நலத்துறை சமூக பாதுகாப்பு திட்டம் மூலம் அவரது கணவரின் பணியிடத்து விபத்து மரண உதவித்தொகையாக ஐந்து லட்சம் ரூபாய் வழங்கப்படுகிறது. மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்யும் வண்ணம் இந்த நிகழ்ச்சியின் மூலம் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த இனிய நிகழ்ச்சியில் நன்றியுரையாற்ற செங்கல்பட்டு மாவட்டத்தின் கூடுதல் ஆட்சியர் வளர்ச்சி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
செங்கல்பட்டு மாவட்டத்தில் இன்று நடைபெற்ற அரசு விழாவில் பங்கேற்று சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் மற்றும் மேடையில் அமர்ந்துள்ள அனைத்து முக்கிய பிரமுகர்களுக்கும் வருகை புரிந்துள்ள பொதுமக்களுக்கும் செங்கல்பட்டு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நிகழ்ச்சி.